ஏய், மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
மானே உன்னை தானே என்னை நானே வாடுறேன், அது ராமா தன்னை போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தி ஆத்தி அடி ஆடி மாசம் காத்தி என் மனசு வாங்கி போட்ட மல்லாக்க, என் செஞ்சு நம்ம பாத்தி நீ என் பண்ண போடி, நான் தேடி விட்ட உன்னை நல்லா தான்.
மானே உன்னை தானே என்னை நானே வாடுறேன், ராமா தன்னை போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
எம்மா நான் கொம்பு விடுறேன்.
என்னடி கொம்பு விடாத, பெரிய கோலா பார்த்து விடு.
எம்மா கும்பிட சொன்னேம்மா.
அப்படியா?
என்ன ஏம்மா சுவா கேக்குற?
என்னடி என்ன அன்பு, சுவாமி ஒரு ஒரு காலமா காணும்டா, ஒரு ஒரு காலமா வரவே இல்லடா.
சாமி சாமி எங்க இருக்கிறாரு?
எங்கடா இருக்காரு?
சாமி தான் உன் ஜக்காத்தை விட்டுக்கிறாரு.
என்னடா சொல்ற?
கண்ணே தெய்வா, கண்ணே தெய்வா,
ஏம்மா சாமி வர மாதிரி சத்தம் கேக்குது.
சொல்ற உண்மைதான்.
சாமி வந்தா நானும் பீச மாட்டேன், நீ பீச கூடாது.
ஏண்டாடி நானும் பேச மாட்டேன், நீயும் பேசக்கூடாது, பேசக்கூடாது.
அதான் பீச கூடாது. உக்காரு அம்மா, நான் பாத்துக்கிறேன். நீ
ஆகட்டும்.
அப்பா ஐயா
என்ன இது ஆச்சரியம்? தெய்வா என்று ஒரு குரல் கொடுத்தால் மறுகுரல் கொடுப்பாளே, என்னவென்று தெரியவில்லையே. சரி, அருகில் மாங்கொத்திருப்பான் அல்லவா, சென்று சந்திக்கலாம். என்ன உறங்கிக் கொண்டிருக்கிறார்? சரி மாங்கொத்து, டேய் மாங்கொத்து,
ஏ யார் அவன்? சும்மா இரு.
டேய் முருகப்பெருமான் வந்துருக்கு, ஏந்துடா. அடே மாங்கொத்து,
ஏய் யார் அவன்? சும்மா இரு. குழந்தைலாம் தூங்கிட்ட, நம்ம வேலை அப்புறம் வச்சுக்கலாம், சும்மா இரு.
அடடே இவனுக்கு வீட்டு ஞாபகம் போல இருக்கின்றது. டேய் முருகப்பெருமான் வந்துருக்கு, ஏந்துடா, ஏந்துடா.
ஐயோ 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 ஐயோ, யார் அவன்? தூக்கத்துல எப்படி யார் அவன்? வா முருகா, உப்பு வந்த
உப்பு வந்துடா, ஊருக்கா வந்துடா. டேய் இப்போதுதான் வந்து என்ன காரணம் என்ன தெரியுமா?
எப்ப அந்த முருகா இங்க வந்த காரணம் என்ன?
என் மூத்த மனைவி தெய்வா இருக்கின்றாளா?
உலகிறாங்க.
நான் வந்ததா கூறிவிட்டு வா.
ஆகட்டும் முருகா. எம்மா எம்மா ஐயோ எம்மா எம்மா, சாமி பெத்துக்கிறாரு அம்மா.
என்னடா அன்பு, என்னடா அன்பு? வெந்துக்கிறாரா முக்காவா நிக்கிறாரா?
எம்மா சாமி வந்துக்கிறாரு அம்மா.
நீ என்ன பேசுறியா என்ன?
நான் என்ன பேசணும் என்ன?
ஏ என்ன ஒரே வார்த்தை சொன்ன நொன்னனு பேச முடியாதுடா.
ஒரே வார்த்தைன்னு சொன்னேன். சாமி கிட்ட பேச முடியாதா? ஓ முருகா
என்னடா என்னடா?
முருகா, அம்மா கூட பேச முடியாது கோச்சுக்கிறேன்.
ஆ,
வெளி சாப்பாடு போட்டு உள்ள போட்டாங்க, வெளி வந்துட்டாங்க.
அப்ப உல்டா பால் போட்டுக்கொண்டு அட மடினே, என்னடா மாத்தி மாத்தி உரைத்துக் கொண்டிருக்கா? டேய் தெய்வா இப்போது என்ன பேசுவாளா பேசுவாளா கேட்டு விட்டு வாடா.
என்ன முருகா? ஆகட்டும் முருகா. ஐயப்பா
அம்மா ஏண்டா அன்பு, திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் மூன்று வியாழன் நான்கு வெள்ளி ஐந்து ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காற்று
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழ நான்கு, வெள்ளி ஐந்து.
அம்மா அடிக்காம
ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொல்லந்தமல்லவே.
ஏண்டா அன்பு, அஞ்சு நாளா எனக்கு உடல்நிலை சரியில்லடா.
என்னம்மா, நான் சாமிகிட்ட சொல்லிட்டு அம்மா.
ஆகட்டும்.
முருகா முருகா, அம்மாக்கு ஒரு வாரமா உடல்நிலை சரியில்லை முருகா.
என்னடா என்னடா என்ன தெய்வாவுக்கு உடல் சரியில்லையா?
அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஈயோ ஒண்ணு பித்தளை ரெண்டு பிளாஸ்டிக் மூணு அலுமினியம் நாலு தகரம் அஞ்சு.
என்ன சொல்றாங்களா? ஏய் மடையனே, அட யாரா மடையனே, டேய் என்னடா ஒரே உலக பெருக்களா உறுத்து கொண்டிருக்கிறாய்?
முருகா, அம்மாக்கு ஒரு நேரமா உடல்நிலை சரியில்லையா?
என்னடா என்ன தெய்வாவுக்கு ஒரு வாரமா உடல்நிலை சரியில்லையா? சென்று வைத்தியரை சந்திக்க வேண்டியதானே?
ஆகட்டும் முருகா. அம்மா, நீங்க வயிற்றுல பார்க்க வேண்டியதானே?
அன்பு, வைத்தியாரை வைத்தியாரை பார்த்ததற்கு வாதம் என்றாரே.
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழ நான்கு, வெள்ளி ஐந்து. ஐந்து நாளா ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொல்லந்தமல்லவே.
ஏ பொட்டிக்காரா, கொஞ்சம் பொட்டி சரியில்லை,
என்னவா? ஆ டேய் டேய், உன்னை தானே மூளை தண்ணி ஊற்றி அலசனா.
ரெண்டு கூட தண்ணி ஊத்தாச்சு. ஏண்டா
ரெண்டு நாளா மெட்ராஸ் சைடு மழை இருக்குது, மழை வருதுன்னு இன்னைக்கு நாடகத்துக்கு குளிக்காதே வந்துக்கிறியே எப்படி
குளிக்காம குளிச்சா சளி பிடிச்சது, நான் குளிக்கிறது கிடையாது.
வந்துக்கிறியே எப்படி? அதெல்லாம் உண்மைதான்.
நாயம்மா வயது
அன்பு, வைத்தியரை பார்த்ததுக்கு வாதம் சொல்லிட்டார் அன்பு.
ஆ நான் சாமிகிட்ட சொல்லிட்டேன் அம்மா.
ஆகட்டும்டா.
முருகா, அம்மா வயதாண்ட போய்க்கிறான் முருகா.
என்னடா? சரி, என்ன உரைத்திருக்கிறார்?
அதுக்கு அந்த புண்ணி என்ன சொல்லிக்கிறான்?
பார்த்துட்டு முருகா வாயை அரைச்சுட்டு வந்துருவா.
அட மடையனே, பால் மருத்துவ உரைத்திருக்கின்றார். சென்று ஜோசியரை சந்திக்க வேண்டியதானே? கூறிவிட்டு வா.
எம்மா, நீங்க ஜோதிட பார்க்க வேண்டியதானே?
சொல்ற அன்பு, ஜோசியாரை
ஐயோ
ஜோசியாரை பார்த்ததற்கு தோஷம் என்றாரே.
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழ நான்கு, வெள்ளி ஐந்து.
ஐயோ தலைவா,
ஐந்து நாளாய் ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
எம்மா, நாட்டு நல்லவங்களா சாராங்கம்மா.
இவன் சாவ மாட்டான் சீக்கிரமா.
டேய், உன் பொண்டாட்டி கழுத்துல இருக்கிற தாலி இருந்தா தானே நான் சாவேன்.
என் பொண்டாட்டி கைத்துல
இருக்கிற தாலிக்குது பாரு, அது இருந்தா தான் நான் சாவேன்.
அன்பு
ரொம்ப எனக்கு சந்தேகமாயி போச்சு.
என்னடா
சொல்றா.
ரெண்டு நாளா இவன் என் வீட்டு போக வந்து போனான். என் பொண்டாட்டி கையில தாலி அறுத்தா தான் இவன் சாவாரா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன என்ன என்ன? ஆ என்னப்பா
ஏய் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
நீ ஏன் என் பொண்டாட்டி கைத்துல தாலி அறுத்தா சாவ எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எதையோ கண்டுபிடிச்சான்னு தான் தெரியல.
நீ யாருன்னு எனக்கு தெரியாதா?
யாரு
உன் தங்கச்சி எனக்கு கொடுத்துக்கிற, என் பொண்டாட்டி வச்சுக்கிற.
அதுக்கு அர்த்தம்?
ஆ போடாடியா போட.
அன்பு ஜோசியரை போய் பார்த்தேன்டா, தோசைன்னு சொல்லிட்டாரு அன்பு.
ஆ நான் சாமிகிட்ட சொல்லிட்டு வரேம்மா.
ஆகட்டும்.
முருகா.
என்னடா?
அம்மா ஜோசியன் போய்க்கிறாங்க.
சரி, என்ன சொல்லியிருக்கின்றா?
அதுக்கு அந்த புடி விடான்னு சொல்லிக்கிறான். பெரிய தோசை முருக வாயை பிச்சு விட்டு வந்துருவான்.
அட மணினே, தோஷம் என்று உரைத்திருக்கின்றார்.
ஆ ஆமா
டேய், இப்போ தெய்வாலயத்தில் பேசுவாடா பேச மாட்டா? கேட்டு விட்டு வாடா.
அப்படி முருகா நான் கேட்டு எப்பா.
ஆமாடா.
சொல்ற அன்பு.
சாமி கிட்ட பேச பேச மாட்டியா?
பேச முடியாதுடா, முடியாதுடா.
ஏய் சார் முருகா, ஆனா அம்மா உங்ககிட்ட பேச முடியாதயா, பேச முடியாத.
என்னடா என்ன தெய்வாலயத்தில் பேச மாட்டேன் உரைத்து பேச மாட்டேன் என்று உரிவித்து விட்டாளா?
ஆ ஆ ஆ ஆ
சரி, இவள் சென்றாள். என்னுடைய இளைமலை வள்ளிருக்கின்றாள். நான் அங்கே சென்ற போடா மடியனே.
முருகா முருகா குடுத்து வச்ச பண்ணி வந்தீங்க தான்.
என்னடா? டேய், கொடுத்து வச்சு புண்ணியம் வேண்டாம்.
அதான் முருகா, இங்க சண்டை போட்ட அங்க ஓடி போடுற, அங்க சண்டை போட்ட இங்க ஓடுற.
உண்மைதான். அட மடியனே,
என்ன மட்டும் என் முருகா ஒன்னொரு விட்ட
டேய், அதற்கே உன்னுடைய உடல்நிலையை பார்த்தாயா?
நீ சொல்லாத முருகா, எங்களுக்கு தெரியும். நீ சொல்லுங்க போ.
டேய், இப்போது அவள் பேசுவாளா பேச மாட்டாளா? பேசவில்லை என்றால் நான் சென்று விடுவேன்.
முருகா எனக்காக பொறுத்துக் கொள்ளுங்கள், அம்மாட கூட்டிட்டு வருகிறேன்.
சரி, உனக்காக பொறுத்துக் கொள்கின்றேன்.
ஆகட்டும் முருகா.
ஆகட்டும்.
ஏம்மா
சொல்ற அன்பு.
நீங்க சாமி கிட்ட பேசல பேச மாட்டீங்களா?
பேச முடியாதுடா.
சும்மா நீங்க வேற, நீங்க சாமி கிட்ட பேசணும், சாமி கோச்சுன்னு சக்காத்தே விட்டு போடுவாரு.
ஏ பேசலனா என்னது?
சக்காத்து வீட்டுக்கு
அப்படியா?
நீங்க என்ன பண்றீங்க?
இப்ப என்னடா பண்ணணும்?
நீங்க போய் சாமி அப்படியே மடக்கியம்மா.
சாமி எப்படிடா மடக்கிறது, எப்படிடா மடக்கிறது?
என்னம்மா உனக்கு மடக்க தெரியலனா நம்ம பொட்டிக்காரனை கேளு.
ஏ ஏண்டா அன்பு?
நல்லா மடக்குவா.
அப்படியா?
என் பொண்டாட்டியா மடக்கி வச்சுக்கிறான்.
மடக்க மாட்டாரா?
ஏ அப்படியா?
போயம்மா போயம்மா.
சுவாமி சுவாமி, மனம் படைத்தேன் உன்னை
தெய்வா,
ஆ.
நினைப்பதற்கு நான் அடிபெடுத்தேன்
ஆஹா.
டேய்,
உன்னை மனம்
டேய்,
சாமி
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் அடிபெடுத்தேன் உன்னை மனம் படைத்தேன்.
மனம் படைத்தே
டேய், டேய்,
ஏய்.
மத்தள மேலும் முரசொலிக்கே
ஆஹா
ஏய்
பழுத்தகம்
ஆ
மத்தளம் மேலும் முற சொல்லிக்கு பழுத்த
ஏய்
ஆ
கல்லெல்லாம் தாங்கே ஒலி இசைக்க
மத்தள மேலும் மேலும் முரசொலிக்கே பழுத்தகம் தாங்கி ஒளி கைத்தளம் நான் கட்ட கனவு கண்டேன்.
ஏய்
கனவு கண்டு கைத்தளம் நான் கைகற்று கனவு கண்டு
கனவுகள் நனவாக உறவு தந்தாய் மனம் படைத்தேன்.
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஏய்
ஆஹா
ஏய்
பள்ளி அறையில் நான் தனித்து நின்றேன், பக்கத்தில் வந்தோனே கண் மறைத்தான்.
பள்ளியறையில் நான் தனித்து பக்கத்தில் வந்து எம்மை கண்மறை துள்ளி எழுந்து நான் தேடி
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்
ஆஹா
துள்ளி எழுந்து நான் தேடி தோழி தூக்கத்தில் கனவிழுந்து தான் உரைத்தார்.
டேய்
மனப்படைத்தேன்.
சுவாமி, உங்கள் திருப்பாத கமலங்களுக்கு மல்லிகை, முல்லை, கோங்கு, இருவாச்சி, மந்தாரம், வெற்றிவேல், பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பற்பல மலர்களை கொண்டு உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி இந்த தெய்வாவை வாழ்த்துங்கள் சுவாமி.
கண்ணே தெய்வா, பதினாறு செல்வங்களை பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வர வேண்டும்.
சுவாமி வெற்றி
ஆமா ஏம்மா ஏம்மா நீ பத்தும் பெத்து
என்னடா?
பத்து பத்து பதினாறு பத்து.
பதினாறு பெத்து ஆற நாலு வித்து மூணு செத்து ரெண்டு பைபாஸ் கடாச்சு ஒண்ணு மேல வைக்க சுடுகாட்டுல போச்சுட்டு எனக்கு கர்மாருன்னா போங்க அப்படியே.
டேய் அட மடையனே, டேய் டேய் வாடா இங்க. ஏடா வாழ்த்து வாழ்த்துனாய்?
ஏம்மா நீ பத்தும் பெத்து பதினாறு பெத்து அதுல நாலு வித்து மூணு செத்து ரெண்டு பைபாஸ்ல கடாச்சு ரெண்டு சுடுகாட்டுல போச்சுட்டு
சரி சரி. டேய் அட மடையனே, டேய்
என்ன கர்மாருன்னா போக சொன்னேன்.
அட மடையனே, இந்த வார்த்தை இங்கு வார்த்தாது, சென்று உன் வீட்டில் வாழ்த்து.
முருகா அங்கெல்லாம் வாய்ப்பு முருகா தப்பு.
டேய் கண்ணே தெய்வா, உன்னை சந்தித்து அல்லவா?
சுவாமி. ஆ
நீ சென்று பஞ்சில் ஓய்வெடுத்துக்கொள்.
எனக்கு எங்க வேலை இல்லையா?
உனக்கு வேலை கிடையாது, நீ சென்று வாடா, சென்று வா.
சென்று வரலாமா? ஏமா வட்டாயமா?
சென்று வாடா அன்பு.
கண்ணே தெய்வா.
சுவாமி,
ஆமா,
என்னடா?
என்ன அனுப்பு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் வெட்ட போறோம்.
நானும் போட்டுக்காரு தோல் குடிக்க வரோம்.
டேய், வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தெரியாது.
வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தெரியும் தோல் உரிக்க. நீ சென்று வாடா,
டேய் மடனே, எங்கள் இருவருக்குள் ஒரு ஆயிரம் இருக்கும்.
முருகா என்ன முருகா,
எங்கள் இருவருக்குள் ஒரு ஆயிரம் இருக்கும்டா.
ஒரு ஐநூறு கூட நான் உள்ள போடுறேன்.
வரும்போது வாங்கின ஐம்பது எப்போது தருவாய்?
கிளம்பி முருகா தந்துடுறேன்.
எப்போது தருவாய்?
சென்று வரட்டுமா?
சென்று வாடா அன்பு.
கண்ணே தெய்வா, உன்னை சந்தித்த வெகு நாட்கள் இருக்கிறது.
சுவாமி, உண்மைதான் உண்மைதான்.
உன்னை சந்தித்து விட்டேன் அல்லவா? நீ சென்று பந்தில் ஓய்வெடுத்துக்கொள். நான் சென்று உலக மக்களுக்கெல்லாம் காட்சி அளித்து விட்டு வருகின்றேன்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் இறைவா.
ஆகட்டும். உண்மைதான், தெய்வாவை சந்தித்து விட்டேன். இப்போது என் இளைமனை வள்ளியை சந்திக்க வேண்டுமே. கல்லே கண்ணே வள்ளி.